அளவில்லா நேசமும் அவருடைய வெறும் சம்சார வாழ்க்கையில் பயத்தை போக்குகிறார் அவர்களின் அல்பமா இருந்தார் ஆயின் பக்தியையும் பொருட்டு ஒரு உருவத்தை எடுக்க வேண்டியவரானார் ஞானிகளின் வருகையின் காரணம் அடியவர்களுக்கு விடுதலை அதாவது தன்னை எளிதல் அளிப்பதே ஆகும் அவர்களின் ஸ்ரேஷாலா சாயிக்கு அக்காரணம் தவிர்க்க இயலாதது எவர் அவர் தம் பாதார விந்தங்களில் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களின் முன்னேற்றம் நிச்சயமானது அவர் தம் பாகார விந்தங்களை பிராமணர்கள் இணைத்துக் கொண்டு புனித கஷேத்திரங்களில் நின்றும் வந்து அவர் தம் சன்னிதானத்தில் வேதங்களை ஓதுகிறார்கள் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கிறார்கள் பல வீணங்களை கொண்டவர்களாகவும் எந்தவித ஏற்றமும் அற்றனா பக்தி என்றால் என்ன என்பதை அறியும் ஆனால் மற்ற எல்லோரும் கைவிட்ட போதிலும் கைவிட மாட்டார் யாரை அவர் ஆசீர்வதிக்கிறாரோ அவர்கள் எல்லையற்ற வலிமை பெற்று மெய் போய் ஆகியவற்றை பகுத்துக் ஞானம் ஏற்றுகிறார்கள் தாம் அடியவர்களின் ஆசையை முழுமையாக அறிகிறார் அவைகளை நிறைவேற்றுகிறார் எனவே அவர்கள் விரும்பியதை பெற்று நன்றியுடையவர்களாக இருக்கிறார்கள் எனவே அவரை பிரார்த்திக்கிறோம் அவர் முன் வீண்டு வணங்குகிறோம் நமது குற்றங்கள் பலவற்றை கொடுத்துக் கொண்டு கவலைகளில் நின்றும் நம்மை அவர் விடுவிக்கப்பட்டோம் பெரும் துயரங்களால் அவதையுற்றுக் கொண்டிருப்பவர் சாயை நினைத்து இணைத்து தியானத்திருக்கிறார் அவரது அருளாலே அவன் பணம் அமைதியடைகிறது இந்த சாயி கருணைக்கிறது தம் மீது அவர் கருணை குறைந்ததன் விடவே இந்த சச்சரிதம் என்கிறார் ஹேமண்ட்வந்த் அல்லாவிட் அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது தான் இவ்விழையை மேற்கொள்ள இயலும் ஆனால் சாயி எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டதால் ஹேமண்ட்வந்த் எவ்வித வார்த்தையும் வரவில்லை இது குறித்து எவ்வித கவலையும் கொள்ளவில்லை அவரது பேச்சையும் பேனாவையும் நர்மூட்ட ஆக்கல் மிக்கவும் ஞானமொழி இருக்கும் போது அவர் ஏன் சந்தேகம் கொள்ள வேண்டும் அல்லது ஏன் எவ்வித கவலையும் கொள்ள வேண்டும் இது அவர் தம் முன்வினை புண்ணிய வசத்தால் ஸ்ரீ சாயி அவர்கள் இச்சேவைக்கு தம்மை ஆட்படுத்தி ஆசிர்வதித்த அதிர்ஷ்டசாலியாக நினைத்துக் கொள்கிறார்கள் இந்த பின்வரும் நிகழ்ச்சி ஒரு சுவையான கதை மட்டுமன்று புனிதமான அமுதமும் ஆகும் இதை பருகுபவன் சாயையின் பெருமையையும் அவர் தம் எங்கும் நிலை தன்மையையும் வருவான் விவாதிக்க விமர்சிக்க விரும்புவோர் இந்த கதைகளுக்கு செல்லக்கூடாது இங்கு தேவையா என்பது விவாதம் அல்ல அளவற்ற அன்பும் அளவற்றும் உண்மையுடன் நம்பிக்கை கொண்டுள்ளோர் மட்டுமின்றி ஞானிகளில் சேர்வர் என்று தம்மை கருதுபவர்களும் இக்கதைகளை விரும்பி பாராட்டுவர் மற்றவர்கள் அவைகளை கற்பனை கதைகள் என்று கொடுப்பவர் சாயையை அதிர்ஷ்டம் வாய்ந்து அழியார்கள் சாய நீங்களை கற்பக தருவாக கருதுவர் இந்த சாகிதீரிய நம்பத்தை பரவாயில் அறியாமையில் மூழ்கி ஜீவர்களுக்கு முக்தி கொடுக்கும் இல்லத்தாருக்கு மனநிறைவளிக்கும் லட்சியவாதிகளுக்கு சாதனை வைக்கூடும் இது பற்றிய கதையை இங்கு கவனிப்போம் காக்காஜி வைத்தியா நாசிக் ஜில்லாவை சார்ந்த பணியில் காக்காஜி வைத்தியா என்பவர் வாழ்ந்து வந்தார் அவர் அங்கே சப்தி தேவி உபாசகர் சாதகமட்ட சூழ்நிலைகளாலும் துயரங்களாலும் அவர் பெருமளவு மன அமைதியில் இருந்து சமூற்றி இருந்தார் ஒரு நாள் மாலை தேவியின் கோவிலுக்கு சென்றுக்குமாறு மிகவும் பக்தி பூர்வமாக மனமுறுகி பிரார்த்தனை செய்தார் தேவி தனது பக்தியால் மிகவும் மகிழ்ந்து அதே நாள் இரவில் அவரது கனவை தோன்றி அவரிடம் கூறினார் பாபாவிடம் நீ செல்வாயாக பாபாவிடம் நீ பாபா யாராக இருக்கக்கூடும் என்று எண்ணித் தொடங்கினார் பின் இந்த பாபா திரியம்பகேஸ்வரராக இருக்க வேண்டும் முடிவு எனவே அவர் தம் திரியம்பக நாசிக் ஜில்லா என்றார் அது பத்து நாட்கள் தங்கினார் அவ்வ மையம் தினந்தோறும் காலை குறித்து ஸ்ரீருத்ரமோதி அபிஷேகம் மற்றும் சம்பிரதாயங்களையும் செய்தார் இவைகள் எல்லாம் செய்து கூட முன் போலவே அவர் சரணமுற்றவராகவே இருந்தார் பின்னர் அவர் தமது இருப்பிடத்திற்கு சென்று மீண்டும் இருந்தார் அவர் கனவி தோன்றி நீ ஏன் பிரியம்பகேஸ்வரத்திற்கு சென்றாய் நான் பாபா என்று கூறியது சிறடியை சேர்ந்த ஸ்ரீ சமத்த சாயியே என்றார் எப்போது சிறுடிக்கு போவது எப்படி பாபாவை பார்ப்பது என்பதை தாகாஜியின் இப்போதைய கேள்வியாக இருந்தது ஒரு ஞானியை தரிசிக்க ஒருவன் உண்மையான ஆர்வமுள்ளவனாக இருக்கிறான் ஞானி கடவுளும் அவனது வேண்டுகோளை நிறைவேற்றுகிறார் உண்மையில் சத்தும் ஆனந்தமும் ஞானி கடவுள் ஒருவரே எல்லாம் அவர்களிடையே வேறுபாடு இல்லை ஒரு ஞானியை பார்த்து அவனாகவே செல்கிறார் என்று ஒருவன் நினைத்தால் அது வெறும் ஆகும் ஞானியின் அருள் இன்றி எவ்வரே அவரை அணை தரிசிக்க இயலும் மரத்தின் இடையே கூட அவன் ஆணையின்றி அசைவதில்லை ஞானியிடம் சேர்ந்த பக்தன் எவ்வளவு அதிகம் கவலை உள்ளவனாக இருக்கிறார்கோ எவ்வளவு அதிகம் பக்தி நம்பிக்கையுடன் இருக்கிறார்களோ அவ்வளவு விரைவில் அவன் மனநிறைவு வளர்க்க வண்ணம் அவனது எண்ணம் நிறைவேற்றப்படும் யாராவது விருந்துக்கு அழைக்கும் ஒருவன் அவரை வரவேற்பதற்கு சல்ல ஏற்பாடுகளையும் செய்கிறான் காபாஜி சம்பந்தப்பட்ட விஷயமும் அங்கனமே நடந்தது ஷிரணிக்கு தமது விஜயத்தை பற்றி காக்காஜியை நினைத்துக் கொண்டிருக்கையில் அவரை அழைத்து செல்ல ஒருவர் அவரை இடப்பெருத்திற்கே வந்தார் அது வேறு யாரும் அல்ல பாபாவின் மிக்க நெருங்கிய பழக்கமுள்ள அடியவரான ஷாமாவே ஆவார் இத்தருமத்தில் அவர் வணிக்கு இன்னணம் வந்தார் என்பதை தற்போது கவனித்தார் ஷாமா தமது இளம் வயதை தீவிரமாக முறைவேற்பட்டார் அவரது தாயார் அவர்களின் குலதெய்வமான வணியில் உள்ள சப்தஷீமினி தேவியிடம் தன் மகன் குணமடைந்ததால் அழை குணமடைந்தால் அழைத்து வந்து அவள் பாதத்தில் சமர்ப்பிப்பதாக வேண்டிக்கொண்டாள் கொண்டார் தாயாரோ சில ஆண்டுகளுக்கு பிறகு தனது ஸ்தலங்களில் ஒருவித தோல்வி அடையார் அப்படி என்றால் அத்தருணத்தில் தனது தெய்வமான தேவியிடம் மீண்டும் ஒரு வேண்டுதலை செய்தார் இந்த இரண்டு வேண்டுதல்களும் நிறைவேற்றப்படாமலே இருந்தன அவளது மன மரணப்படுக்கையில் தனது மகன் ஷாமாவை தன் அருகே அழைத்து வேண்டுதல்களை குறித்து அவரது கவனத்தை ஈர்த்து அவற்றை நிறைவேற்றுவதாக சத்தியம் வாங்கிய பின்பு உயிர் வைத்தார்

பாபாஜி இதை தன் அண்ணனிடம் கூறவும் அவர் நிறைவேற்றப்படாத வேண்டுகோளை நிறைவேற்றிக் கொண்டார் மேற்கொண்டு எவ்வித தாமதமும் ஆபத்தானது எண்ணி ஒரு கொள்கொள்ளலை அழைத்து ஒரு ஜதை வெள்ளி ஸ்தலங்களை தயாரிக்க சொன்னார் பின்னர் அவர் மசூதிக்கு சென்று பாபாவின் முன் இழுந்து படித்து அவர் முன்னர் இரண்டு வெள்ளி ஸ்தலங்களை வைத்து ஏற்றுக்கொண்டு தம்மைப்படி ஏனெனில் பாபாவே ஷாமாவுக்கு சப்தசிந்தி தேவம் சப்தசிந்தி குறித்து அவரையே போகும்படியும் அவற்றை தேவியின் பாதங்களை அவரையே சமர்ப்பிக்கும்படியும் பாபா வற்புறுத்தினார் பாபாவின் பெற்ற பின் ஷாமா மலித்து அங்கு அவர் பூசாரியை தேடிக்கொண்டு தாகாஜியின் வீட்டில் வந்தடைந்தார் காகாஜி அப்போதுதான் பாபாவை பார்க்க மிக்க கவலை இருந்தார் அத்தருணத்தில் ஷாமாவும் வந்தடைந்தார் எத்தனை வீட்டுக்கு தகவற்றுமை இது காகாஜி அவரை யார் என்றும் எப்போதும் அவர் வந்தார் என்றும் விசாரித்தார் அவர் ஷிரடியில் இருந்து வந்திருக்கிறார் என்று உடனே அவரை கட்டி அழைத்துக் கொண்டார் அன்பால் அவர் அந்த அளவிற்கு ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தார் பின்னர் அவர்கள் சாயியின் வீடுகளை பற்றி பேசினர் ஷாமாவின் வேண்டுதல்களை நிறைவேற்றிய பின்னர் இருவரும் ஷிரடிக்கு புறப்பட்டார் காக்காஜி மசூதிக்கு சென்று பாபாவின் பாதத்தில் விழுந்தார் உடனே அவர் கண்கள் குணமாயின அவர் அமைதியுற்றார் தேவியின் காட்சியின்படியே பாபாவை பார்த்தவுடன் அவர் மண்ணும் சலனங்களில் இருந்து அமைதியாகி அடக்கமாகவும் ஆயிடுச்சு தமது மனத்தில் காக்காஜி கீழ்கண்டவாறு என்ன ஆரம்பித்தார் பாபா ஒன்றும் பேசவில்லை எவ்வித கேள்வி இல்லை ஆசிர்வதிக்கவும் இல்லை வெறும் தரிசனம் ஒன்றே விதமாக அடிப்போல் இருக்கிறது எனவே அமைதியின்மை அவரது வெறும் தரிசனத்திலேயே வாய்ந்தது இன்ப உணர்வை எனக்கு வந்திருக்கிறது இதுவே தரிசனத்தின் பெருமையாக அவரது பார்வை சாயின் பாதங்களில் நிலை கொண்டது அதனால் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை பாபாவின் நிலைகளை கேட்டு கரை காண மகிழ்ச்சி அடைந்தார் பாபாவிடம் முழுமையாக சரணடைந்து தம் கவலைகளையும் கற்றுகளையும் வாழ்ந்தார் களப்பட்ட இன்பத்தை அவர் எழுதினார் அங்கு அவர் பன்னிரண்டு நாட்கள் தங்கியிருந்தார் பாபாவிடம் விடைபெற்று உத்தி ஆசிரியர்களும் இடையோடும் வீடு திரும்பினார் மற்றும் ஒரு கதை ரகதாவை சேர்ந்த குஷால் சந்த் நேரங்களில் நாம் காணும் அம்மாதிரி இருக்கலாம் ஆனால் பாபாவின் இல்லை ஒன்றை மாலை பாபா சாஹிப்பைக்கு சென்று தாம் பார்க்காத காரணத்தால் அவரை சித்திக்கு அழைத்து வருமாறு கூறினார் அங்குமே காகா சாஹிப் குதிரை வண்டியை அமர்த்திக் கொண்டு சென்று பாபாவின் செய்தியை தெரிவித்தார் அதை வைத்து ஆசிரியம் அடைந்தார் அந்த மதியம் குண்டப்பின் சிறுது கொண்டிருக்கும் போது பாபாவை கூறினார் என்றும் தானும் வருவதற்கு ஆவலாக இருப்பதாகவும் கூறினார் பக்கத்தில் தமது குதிரை இல்லாததால் தமது மகனை பாபாவுக்கு அறிவிக்கும்படியாக அனுப்பியிருந்தார் அவருடைய மகன் கிராம எல்லைக்கு கொண்டிருந்த போது தீட்சித்தின் மண்ணு எதிரே வருது தீட்சித் அழைத்து வரவே தாம் அனுப்பப்பட்டிருப்பதாக அறிவித்தார் பின் இருவரும் ஷிரடிக்கு திரும்பினர் குஷாசன் பாபாவை கொண்டார் அனைவரும் மகிழ்ச்சி விட்டனர் பாபாவின் இந்த நிதியை கண்டு பிரசாசம் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டார் மற்றும் கதை பம்பாயை சேர்ந்த பஞ்சாபி ராம்லால் பம்பாயை சேர்ந்த பஞ்சாபி ராம்லால் என்ற பஞ்சாபி பிராமணர் ஒரு கனவு கண்டார் அதில் பாபா தோன்று ஷிரடிக்கு வரும்படி கூறினார் காட்சியில் அவர் ஒரு மகா மகானாக தோன்றினார் ஆனால் அவர் எங்கே இருப்பார் என ராம்லால் அறியார் பாபாவை சென்று பார்த்து எண்ணினார் ஆனால் அவரது விலாசத்தை அறியார் என்ன செய்வது என்றும் அவருக்கு தெரியவில்லை ஒரு பேட்டிக்காக அழைப்பவன் தேவையான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் போது பாபாவின் அவர் கண்டார் அவர் கனவை கண்ட மகானின் உருவாம்சங்கள் இப்படத்துடன் மிக பொருத்தமாக உண்டினர் விசாரித்ததில் அவர் ஷித்தியைச் சேர்ந்த சாயி பாபா என்று தெரிந்து கொண்டார் ஷித்திக்கு உடலை சென்றார் தனது இறுதி காலம் வரை அங்கேயே தங்கினார்